எண்ணெய் கத்திரிக்காய் பருப்பு மண்டி உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குறைவான ingredients தான் நான் இதில் போட்டிருக்கேன். சாப்பிடும்போது இந்த மாதிரி சுவை நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல நான் சிறிதளவு துவரம் பருப்பு வேக வச்சு தண்ணி தனியாக பருப்பு கடைஞ்சி அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு வந்து நான் தாளிப்பு கொடுத்து லஞ்சில் சாப்பிட போகிறேன். இப்போ நான் கடாய் வச்சு கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு வதங்கிட்டுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப வதங்காமல் ஒரு பாதி அளவு வதங்கினா போதுங்க. அதாவது கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாவே போதும். இப்போ நான் கத்திரிக்காய் பிஞ்சு கத்திரிக்காயாக நான் இதில் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு கிடைச்சா பிஞ்சு கத்திரிக்காய் சேர்த்துங்க, முத்தின கத்திரிக்காய் சேர்த்திடாதீங்க. எந்த குழம்புக்கும் நல்லா இருக்காது. உப்பு சேர்த்தி வெங்காயம் கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். நம்ம உப்பு போட்டதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே வந்து கத்திரிக்காய் வதங்கணுங்க. பாதி அளவு வதங்கினா போதும். இப்போ நான் இதுக்கு தக்காளி பழம் ஒரு சின்ன தக்காளி பழம் 2 சேர்த்திருக்கேங்க. இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கத்திரிக்காய் தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நான் என்றைக்குமே கத்திரிக்காய் குழம்புனா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துவேன். எப்போவுமே கத்திரிக்காய் குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் இருந்தால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டு இப்போ கொஞ்ச நேரம் கழித்து நாம் மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்தலாம். நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். மஞ்சள் தூளும் சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விட்டுடலாங்க. சாம்பார் தூள் குழம்பு தூள் எதுவுமே தேவையில்லை. இந்த மிளகாத்தூள் மல்லி தனி மிளகாத்தூள் மல்லித்தூள் இருந்தாவே போதும், செம டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி பண்ணாவே போதுங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். இப்போ பாதி அளவு தான் கத்திரிக்காய் வெந்திருக்கிறதுனால நாம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். இப்போ நான் சிறிதளவு தண்ணி சேர்த்திட்டேங்க. பாருங்கள், இந்த அளவு தண்ணி சேர்த்துனா போதும். ரொம்ப மூழ்கிற அளவுக்கு வேண்டாம். இந்த அளவுக்கு கரெக்டாக இந்த மாதிரி நிற்கிற மாதிரி நாம் தண்ணி சேர்த்தணும். இப்போ தண்ணி சேர்த்திட்ட பிறகு கொஞ்ச நேரம் வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காயெல்லாம் நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு பாருங்கள். இப்போ தான் நான் பருப்பு தண்ணியை இதில் சேர்த்த போகிறேங்க. பருப்பு சேர்த்துல பருப்பு தண்ணி மட்டும் தான் சேர்த்துறேன். அடியில் கொஞ்சோண்டு இருக்குது, அது பரவாயில்ல, அது ஒன்றும் நல்லா தான் இருக்கும். அங்கங்கே ஒன்று ஒன்று பருப்பு இருக்கும், அவ்வளோதான். கடைஞ்ச பருப்பு இதில் சேர்த்தக்கூடாதுங்க. வெறும் பருப்பு தண்ணியை மட்டும்தான் சேர்த்து இதை நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இந்த பருப்பு தண்ணியும் கத்திரிக்காவும் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு மல்லித்தழை தூவி நம்ம இறக்கி வச்சிடலாம். கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் கழித்து இறக்கி வச்சிடலாம். பெருங்காயத்தூளும் நான் சேர்த்தியாச்சு. இது எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாங்க. அதாவது சாதத்துக்கு தான் பெஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். இதையே கொஞ்சம் கெட்டியாக பண்ணி நம்ம புளி சாதம் இந்த மாதிரி வெரைட்டி சாதத்துக்கு கூட நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதையே கெட்டியாக இது தண்ணியெல்லாம் சுண்டின பிறகு அந்த மாதிரி கூட இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ நான் தண்ணி மாதிரி தான் செய்ய போகிறேன். இப்போ மல்லித்தழையும் சேர்த்தியாச்சு. அவ்வளோதாங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான இந்த எண்ணெய் கத்திரிக்காய் பருப்பு மண்டி நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன்.